Morning Meenama.
Good morning.
இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்?
Podalanga பொரிச்ச குழம்பு, தேங்காய் பால் விட்டு.
Poricha Kuzhambu, தேங்காய் பால் விட்டு. ஸோ தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டால
தேங்காய் பால் பண்ணி வச்சுட்டாச்சு.
இது வந்து ஒரு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் நான் எடுத்து வச்சேன் பால்.
சரி, ஒரு மீடியம் பிடிச்ச தேங்காயில் ஒரு பால் இது இவ்வளவு
இல்லை கொஞ்சம், ஆமாம், அரிசி போட்டு இது முதல் பால் புழிஞ்சது முதல் பால்.
அரைச்சி புழிஞ்சு விட்டு எடுத்து வச்சுட்டோம்.
அம்மா இப்போ டப்பாவில் கிடைக்கிறதுமா, அதுவும் ஊற்றிக்கலாம்ல அப்படியே ஒரு டப்பா.
அதெல்லாம் பழசாக இருக்கும்,
நான் நல்லா அப்படி கஷ்டமாக இருந்ததுன்னா வாங்கிக்கலாம், நிறையா கிடைக்கிறது அமெரிக்கா எல்லா ஊர்லேயும், இந்த ஊர்லேயும் கிடைக்கிறதுமா மேகி.
வாங்கிக்கலாம்.
ஸோ இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இது என்னதுமா?
மிளகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, மிளகா
மிளகாத்தூள். இது இந்த மிளகா வந்து பியாடிகே சில்லி, பியாடிகே.
ஜாடிக்கை இல்லையா? இதை இப்போ வறுக்கணும்.
ஸோ இது எண்ணெய் விட்டு வறுக்க போகிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்கம்மா. This is urad dal, red chillies and pepper.
ம்
Poricha Kuzhambu, Podalanga Poricha Kuzhambu. Okay, அதோ பக்கத்தில் கரண்டி, அதோ
போதும்,
போதும்.
அதில் கொட்டிடும்.
இவ்வளோ சூப்பராக சீக்கிரம் வறுத்துட்டேன்.
வறுத்துடுத்து உடனே வறுபட்டு கொடுத்தது.
இந்த குக்கரே நீங்கள் ஒரு ஏனம்மா.
குக்கர்லேயே வறுபட்டுறதுனால அதில் வறுபட்டு கொடுத்தது சீக்கிரம்.
இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு இந்த பொல்லங்காவை வதக்க போகிறேன், உப்பு போட்டு. அப்புறம்தான் வேக வைக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணுமாம்மா? போருமா?
போதும், இது இருக்கு போதும்.
ஸோ இந்த பொல்லங்காவை போட்டுரு. சூப்பர், கேமராக்கு நல்லா பண்ணுறேனே.
ம் சீக்கிரம்
அதை வதக்கிக்கோங்க. நான் மஞ்சள் பொடி போடுறேன்.
வதக்கி விட்டா சீக்கிரம் வெந்து போயிடும்.
என்னம்மா மஞ்சள் பொடி போட்டு வதக்க போகிறேன்.
ஆமாம், மஞ்சள் பொடி போட்டால் தான் கருப்பாகாத.
கொஞ்சம் உப்பும் போட போகிறோம்.
சரி, உள்ள உப்பே போட்டுடலாம்.
உள்ள உப்பே போட்டுடலாமா?
போட்டு வேணா அப்புறம் போட்டு உப்பா போடுங்க, ஏன்னா கும்மி போயிடும் வதங்கினா.
இதை வதக்கிட்டு இதில் தண்ணி விட போகிறேன். அப்படியே அது குக்கர், ப்ரெஷர் குக்கருங்கிறதால வேக விட போகிறேன். அம்மா இது மூடுற அளவு தண்ணி விட்டுப்பேன் இல்லையா? விசில் எவ்வளோ?
அது கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோ, வேணும் கொண்ட தண்ணி, கொண்ட தண்ணியே இருக்கட்டும்.
ஓ ம் மீனாமா, இதை நம்ம இப்போ வெந்நீர் ரெடியாக வச்சுருக்கோம், அதை ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றினாலே போகிறோம், ஊற்றுக்கோ. ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம் வேக வைக்கிறதுக்கு. ஆனால் வெறும் பாத்திரத்தில் கூட பண்ணலாம், கல் சட்டியில்.
ஆமாம், வெறும் பண்ணல பார்த்து கல்ச்சட்டி இல்லை, நல்லா நஞ்சா வெந்து போயிடும்.
அம்மா குக்கர்னத்தால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி கல் சட்டியில் கூட அப்படியே வேக வைக்கலாம்.
பண்ணலாம், கல் சட்டியில் பண்ணலாம், இலுப்பச்சட்டிலையும் பண்ணலாம்.
ஆமாம், ஏன்னா நம்ம துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுட்டோம்.
ஆமாம், அதனால கவலையே இல்லை. இப்போ இதை மூடி இல்லாமல்
இது ஒரு இதை ப்ரெஷர் குக்குக்கு மூடிடும். அது ஒரு பாரு.
Very good. இது எவ்வளோ விசில்மா வரணும்?
3 விசில் வரும்.
3 விசில்.
இது வந்து துவரம் பருப்பு வேக விட்டு வச்சுட்டோம் இந்த குழம்புக்கு.
ம் ம்
பொடலங்காய் இதை இதில் கொட்டி அந்த இதை அரைச்சி அதில் போடணும்.
போட்டு தேங்காய் பாலை போட்டு அப்புறம் கடைசியாக தாளிச்சு கொட்டு.
தேங்காய் பாலை புளியணும். ஆமாம்.
என்னம்மா இது என்னது?
இப்போ வறுத்த அதெல்லாம் அரைச்ச பொடி,
ஓ, அரைச்சி ரெடியாக வச்சுருக்கு.
ரெடியாக வச்சுட்ட பொடி.
இதில் குக்கரில் 3 சத்தம் வந்துடுது. பொடலங்காய்.
அணைச்சிட்டோம்.
ஓகே,
இது பருப்பு முன்னாலேயே போட்டு வச்சுட்டாச்சு, வேக வச்சுட்டாச்சு.
வேக வச்சுட்டாச்சு. தேங்காய் பால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம் ஏன்னா.
ஆமாம், இது எல்லாத்தையும் அதில் ஊற்றணும்.
ஓகே
ஆட்டம் இப்போ தானே அணைச்சிருக்கோம்.
அம்மா, இப்போ இது அழகாக அது வெந்துருத்துல. அந்த கரண்டி இருங்கோ, அந்த கரண்டி.
வெந்துடுத்து, நன்னா வெந்துடுத்து.
வெந்துருத்து. இப்போ இதில் சாம்பார் பொடி போட போகிறேன். காமிங்கோ, டச் இது.
இப்போ நன்னா வெந்துடுத்து.
Very good. இப்போ இதில் சாம்பார் பொடி, ஆமாம், அதோட சேர்ந்து கொதிக்கணும்.
சாம்பார் பொடி போடணும்.
ரொம்ப சின்ன ஸ்பூனாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் போடுவோம். ஓகே, ஏன்னா நம்ம பியாடிகே சில்லி தான் போட்டோம், உரப்பு போகிறது. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை எடுத்துட்டேலா இந்த
ஆமாம், கொஞ்சம் கூட இருந்தது. ஏன்னா இந்த இதை போடணுமோ இல்லையா, இந்த பால் ஊற்றணுமோ இல்லையா,
இதெல்லாம் வேற போடணும். இப்போ இந்த பொடி வாசனை போயிருக்கோம் இல்லைம்மா, கொதிச்சுடுத்து.
கொதிச்சுடுத்து போதும், நிறையா கொதிச்சு
இந்த பருப்பை போட்டுடலாமா?
போட்டு பொட்டில் போட்டு அப்புறம் தேங்காய் பால்.
இந்த பவுடர், பொரிச்ச குழம்போட பவுடர்
ஆமாம், ஆட்டு பொரிச்ச குழம்பு
ஒரு கொதி வரட்டும். என்னம்மா இப்போ இந்த
நான் ஊற்றுறேன், நீ அப்படி இடு, நீ
பியூட்டிஃபுல் இருங்க இந்த கரண்டியை.
இதில் எடுத்து வச்சுக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
கரெக்டாக இருக்குது.
ஒரு கொதி தான் வரணும்,
ஆமாம்
ரொம்ப கொதிக்கக்கூடாது இல்லையா? தேங்காய் பால் போட்டு.
ஆமாம்.
நிறைய பேர் கேட்டிருக்கா இந்த மாதிரி குழந்த ஒரு வீட்டில் குழந்த புதுசாக நியூ பார்ன் இருந்ததுன்னா அதுக்கு எப்படி அவளுக்கு சமைச்சு போடணும், அந்த அம்மாலாம் எப்படி சமைச்சு கொடுக்கணும்?
பயத்தம்பருப்பு துவரம்பருப்பு முதல்ல சேர்க்கக்கூடாது. பயத்தம்பருப்பை போட்டு புடலங்காயை போட்டு கொஞ்சமாக மிளகு பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு கையால் நல்லா மசிச்சு ஒரு 10 நாள் மட்டும் அந்த மாதிரி கூட்டு தான் பண்ணி போடணும்.
ஓகே
புடலங்காய் உளுந்து உருளைக்கிழங்கு வாயு பொருள் கறியெல்லாம் பண்ணவே கூடாது.
ஓகே, பொடலங்காய் தான் மோஸ்ட்லி வரும்.
முக்கியமாக அதான் வரும்.
கத்திரிக்காய் வருமா?
கத்திரிக்காய் வரும். கத்திரிக்காய் வச்சா கத்திரிக்காயும் ஒன்று அதை கூட்டு பண்ணி போடணும்.
உங்கள் ஊரில் கிடைக்காது இல்லையே
எங்கள் ஊரில் புடலங்காயே வராது. நான் பிள்ளை போது தான் சிதம்பரத்தில்.
சிதம்பரத்தில்.
அவரைக்காய் போடலாம்.
அவரைக்காய் போடலாம். அது போட்டு
இதே மாதிரி கூட்டு பயத்தம்பருப்பை போட்டு அவரைக்காயை போட்டு 2 மிளகு பொடியை போட்டு, மிளகா பொடியெல்லாம் சேர்க்கக்கூடாது.
ஓகே
மிளகு பொடியை போட்டு 2 உப்பையும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு தேங்காய் அரைச்சி விடக்கூடாது.
ஓகே.
ஏன்னா குழந்தை பால் குடிக்கிறதோ இல்லையோ அதுக்கு ஒத்துக்காது, அது வாயில் குத்துரும் பாலை.
ஆமாம். ஓகே ஓகே
அதனால தேங்காய் போடக்கூடாது. தேங்காய் போட நல்லா மசிச்சு பருப்பை கொஞ்சம் கூட போட்டு கறிகாயும் கூட போடலாம். போட்டு அது போட்டு அதை சாப்பிட்டுடணும் ரசம்.
ஓகே. கேரட்லாம் போடலாமா அதோட?
அதெல்லாம் 10 நாளைக்குள்ளெல்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம். ஏன்னா அவளுக்கு ஜீரணமாகாது அந்த பால். குழந்தைக்கு பால் அது அந்த குழந்தை தானே குடிக்கிறது.
ஆமாம்.
அதனால அவரைக்காய் கொஞ்சம் புடலங்காய்
கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காய் போடலாம்.
இது ரசம் போடக்கூடாது, கூட்டு தயிர்.
வேற ஒன்றும் போடக்கூடாது. ரசமே சாப்பிடவே கூடாது.
ஓகே. ஓ,
அதுக்கு உடம்பு ரசம் ஜாஸ்தி இப்போ சாப்பிடக்கூடாது. கூட்டு பருப்பு நிறையா போட்டு கூட்டு, பருப்பு போட்டு கூட்டு, தயிர், அவ்வளோதான்.
இதான் சாப்பிடணும். ஓகே, வெரி குட்மா, thank you. இதான் குழந்தை பிறந்தவா வீட்டில்.
பிறந்து ஒரு மாதம் மட்டும் நாங்கள்லாம் இப்படி தான் சாப்பிடுவோம்.
ஓகே. இந்த கூட்டு ஆயிடுத்து பார்த்தீங்களா?
கூட்டாயிட்டு நல்லா மசிஞ்சு ஜோராயிட்டு.
அந்த தேங்காய் பால் பருப்பு அரைச்சி விட்டது பொரிச்ச குழம்பு. கூட்டு இல்லை, அது பொல்லங்காய் பொரிச்ச குழம்பு.
ஆமாம், பொடலங்காய் பொரிச்ச குழம்பு, தேங்காய் பால் விட்டு பொரிச்ச குழம்பு.
நானே தப்பு, தேங்காய் பால் விட்டா பொரிச்ச. இப்போ தாளிக்க போகிறேன்.
ஆமாம்,
இது நல்லெண்ணெய் தானம்மா நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் எல்லாத்துக்குமே. தேங்காய் எண்ணெய் ஒரு வாசனை வரும் நாழி ஆயிட்டா.
கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் காயட்டுமா?
ம்
பெருங்காயமும் இதில் தான் போட போகிறோம், நம்ம இன்னும் போடலை.
ஆ வேலையை கலாய்ச்சுன்னா
இப்போ வேண்டாம், சிம்மில் தான் இருக்குது, பயப்படாது. பெருங்காயம் அம்மா, அந்த பெருங்காயம் போடுங்க.
இதுலேயே போட்டுடுறேன்.
அப்புறம் மிளகா வத்தல்
சரி,
அணைச்சாச்சு அடுப்பை, சும்மா அது.
அனுப்பிச்சு வச்சு தைரியமாக வைக்கலாம்.
இது பியாடிதே சில்லி தான். கரண்டி எடுத்துருங்க. கலவாதைங்க, ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. ஃபோட்டோ எடுக்கணும். எடுத்துருங்க, எடுத்துருங்க. சூப்பராக இருக்குமா பொல்லங்காய் பொரிச்ச குழம்பு ஆர் பொல்லங்காய் தேங்காய் பால் பொரிச்ச குழம்பு அப்படி சொல்லாமா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Meenama, so இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணோன்னா புடலங்காய் பொரிச்ச குழம்பு, தேங்காய் பால் விட்டு.
பால் விட்டு, தேங்காய் பால் விட்டு பொரிச்ச குழம்பு.
ஆமாம், புடலங்காய் தேங்காய் பால் பொரிச்ச குழம்பு.
பொரிச்சது
ஸோ இதை ரைஸில் அப்படியே சூடாக நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் இல்லைம்மா?
நல்லா இருக்கும். சோற
சூப்பராக சிப்ஸோடையோ இல்லை அப்பளாமோட சாப்பிட்லாம்.
சிப்ஸோடு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ இது நல்ல ஹெல்தி டிஷ்ஷு. தேங்காய் பால் நம்ம சொன்ன மாதிரி வாங்கிக்கலாம், ஷாப்ஸ்லலாம் அவைலபிள் ஈஸியாக. ஸோ மேகியில் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், கஷ்டப்பட்டு எடுக்கணும் இல்லை, எடுக்கிறதும் ஒன்றும் கஷ்டம் இல்லை.
ஆஹா.
தேங்காவை இது கிரேட் பண்ணிட்டு
நம்ம வீட்டிலே உடச்சி எடுத்தா அந்த தேங்காயில் அப்பழுக்கு இல்லாத நம்ம போடுவோம். அது வாங்கி
இல்லை எப்படி பண்ணோன்னு சொல்கிறோம். மிக்சியில் தேங்காய் அரைச்சிக்கணும், தண்ணி விட்டு இல்லை அதில் அரைச்சிட்டு வடிகட்டை டைட்டாக ஒரு வடிகட்டியில் அழுத்தினாலே போதும்.
அரைச்சிட்டு புழியணும். போதுமா?
ஆமாம், வெத வெதன்னு வெந்நீரை விட்டு தேங்காய் பால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். நம்ம ஒரு தடவை காமிப்போம். ஸோ this இஸ் இது விற்கிறது ஜோராக நிறைய பெரிய பெரிய பிராண்டில் விற்கிறது, ஈஸியாக வாங்கிடலாம்.
அது விற்கிறதுங்கிறிய அதே வாங்கி.
So this is Meenama and Sujatha signing off from Sujan Fun Kitchen. So இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா do give me a thumbs up and don't forget to subscribe to my channel and also press the bell icon for early notifications of my upcoming videos. And without fail, share this video with your friends and family if you really like it. And so, as always, have fun cooking. Bye bye. Take care.